யாரையும் காணோம்ப்பா இன்னும். Welcome வெல்கம்மா, வாங்க. யார் வந்திருக்கிறது லைவ்ல? ஒரு இது மட்டும் போட்டுட்டு இருக்கேன், போட்டுட்டு வரேன். ஒரே நிமிஷம். போலிங்கு. வாங்க Bala bro, welcome. Sathya sister வாங்க, welcome welcome. என்ன சோறு என்ன குழம்பு? முட்டை சாதம் செஞ்சுட்டாங்க இன்னைக்கு. செகண்ட் லைக் போட்டாங்க சத்யா சிஸ்டர். வாங்க சத்யா சிஸ்டர். ஓட்டிங்கும் போட்டாச்சு, சூப்பர். என்ன இன்னைக்கு ஆள் யாரை காணோம்? 3 பேர் இருக்கிறீங்க, மூணாவது ஆள் யாருன்னு தெரியலையே. யார் அந்த மூணாவது நபர்? வாங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா, பேசலாம். சேலஞ்ச் வீடியோ போடலாமா லைவ்ல? என்னப்பா ஓட்டிங் போட்டு போட்டு கட் பண்ணுறீங்க? யாருப்பா அது? ஹலோ எஸ்எஸ் மீ. ஓட்டிங் பண்ணிட்டேன் உடன்புறப்பே. சூப்பர். என்ன ப்ரோ கட் பண்ணி கட் பண்ணி லைவ் போடுறீங்க? எப்போ கட் பண்ண? ஒரு நேற்று கட் பண்ணது. உங்களுக்குலாம் நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையான்னு தெரில. எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, சில டைமில் நோட்டிஃபிகேஷன் போகாதுப்பா, அதனால் என்ன பண்ணோம், லைவ் போட்டு சொல்ல நிறைய பேர் வரலன்னா கட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் போடு, லைவ் போடு, மறுபடியும் வருவாங்க லைவுக்கு, அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகும் வருவாங்கன்னாங்க. ஸோ அதனால தான் அந்த மாதிரி போட்டேன். ஹாஃப் அன் ஹவர் பார்க்கணும், ஹாஃப் அன் ஹவர் வரலன்னா கட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைவ் போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்ககிட்ட லைவில் போய் சொல்ல கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க. அன்பு ஏஜே அன்பழகன் அன்பண்ணா வாங்க, welcome. Like போட்டாச்சு தங்கச்சின்னு போட்டுறீங்க, thank you thank you. Sasikumar hi bro. அன்பின் இனிய காலை வணக்கம் என் அன்பு மச்சான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி தான் காலையிலே சாப்பிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் பசி அதிகமாக இருந்ததா, அதனால் சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி முட்டை தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா அன்பு மச்சான்? அன்பு மாம் சாப்பிட்டீங்களா? சசிகுமார் ஹாய் ப்ரோ, வாங்க, welcome Sasikumar. எங்கேருந்து பேசுகிறீங்க சசிகுமார்? நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன் லைவுக்கு.
ஓட் பண்ணிவிடுங்க. லைவ்ல இருக்கவங்க எல்லாருமே ஓட் பண்ணுங்க. Okay okay bro. Whole photos பார்த்தேன். நீங்களா ப்ரோ? அது நல்லா இருந்துச்சா? எப்படி இருக்கேன் பாருங்க. 10 மணி வேலை மச்சி. ஓகே மாம்ஸ், வேலை முடிகிற வரைக்கும், வேலைக்கு போகிற வரைக்கும் இருங்க. வாங்க பவன் ப்ரோ, வாங்க, welcome. Subin Sathya sister கேட்டிங்களா அண்ணா? ஆ கேட்டம்மா. அவரு ஏதோ ஊருக்கு போயிருக்காராம். அவருக்கு பார்த்த டாக்டரு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காராம். இங்கே ஏதோ ஒரு ஊர் சொன்னார். இதுதான் இதுதான் நார்த் இந்தியா தான். அந்த சைடு ஏதோ போயிருக்காராம். ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்னாங்கம்மா, பேர் மறந்துட்டேன், சரியா ஞாபகம் இல்லை. ராஜஸ்தான் பக்கத்தில் தான் ஏதோ சொன்னார். அவங்க போயிருக்காங்களாம். சார் வரல அப்படின்னு சொல்லி அவங்க பிஏ சொல்லியிருக்காங்க போல இருக்கு. வந்ததும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே சாம்பார் தான் வச்சு, இங்கே வெறும் முட்டை சாப்பாடு, அவ்வளோதான். இனி முட்டை சாதத்தை வச்சு கொல்ல போகிறாங்க. பார்த்தீங்களா ப்ரோ? ரெண்டு சீரீஸ் பார்த்துட்டேன். எனக்கு அது புரியவே மாட்டுது, என்ன சீரீஸ்னே புரிய மாட்டுது உங்களுது. என் பையன் நேற்று, அப்பா என்னப்பா எனக்கே புரியலப்பா, மாற்றுங்கப்பா மாற்றுங்கப்பான்னு தான். டிவியில் தான் பார்த்தேன், ஃபோனில் பார்க்கல. இன்னைக்கு ஃபோனில் உட்காந்து பார்த்துறேன். தங்கச்சி எங்கே? தங்கச்சி கொஞ்சம் வேலையாக இருக்கிறாங்க, அதனால தான் அன்பு மாம்ஸ். அண்ணி எங்கே உடன்பிறப்பு? அண்ணி வேலையாக இருக்கிறாங்கம்மா. 10 பேர் லைவ்ல இருக்கீங்க, 10 பேரும் ஓட்டிங் பண்ணுறங்க. என்ன வெப் சீரிஸ் ப்ரோ? புரியலையே பாலா ப்ரோ. வெப் சீரிஸ் கேட்குறீங்களா? என்ன வெப் சீரிஸ்ன்னு கேட்குறீங்களா? வெப் சீரிஸ் இல்லை, அவர் யூடியூப்பில் பவன் ப்ரோ கேட்குறீங்களா? யூடியூப்பில் கார்ட்டூன் அனிமேஷன் அவரே கிரியேட் பண்ண வீடியோஸாம், அதை பார்க்க சொல்கிறார் பவன் ப்ரோ. 2 எபிசோட் பார்த்தேன், 3வது எபிசோட் பார்க்கணும். என்ன தங்கம்லாம் ஸ்கூலுக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்களா? போயிட்டாங்கம்மா, காலையிலேயே போயிட்டாங்க, சாப்பிட்டுட்டு காலையிலேயே போயிட்டாங்க. பாப்பா என்ன பண்ணுறாரு தம்பி? ஆமாம் ஆமாம் ப்ரோ, அப்படியா? ஓகே ஓகே, இரவு பார்க்கலாம் என் அன்பு மச்சி. ஓகே ஓகே, வாங்க. 5 to 6 வாங்க. லைவ்லேயே சேலஞ்ச் வீடியோ போடலாமான்னு தான் யோசிச்சுன்னு இருக்கிறேன். ரொம்ப மொக்கையாக போகுது இப்போல்லாம் லைவில். சேலஞ்ச் வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும், அதனால தான் சரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம். அவர் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸில் படிச்சுட்டு இருக்காரு உடன்பிறப்பே. ஓ சூப்பர் சூப்பர். எல்லா இடமும் சண்டேவாக இருந்தால் ஜாலியாக இருக்கும். ஜாலியாக தான் இருக்கும். சோறு முக்கியம் பிகிலு, சோறு. வேலைக்கு போனால் தானே சோறு. நம்மளுக்கு ஏற்ற மாரி சண்டையை மாற்றிக்க வேண்டியது தான், விடுங்க.
பாலா என்ன ஒர்க் பண்ணுறீங்க பாலா நீங்கள்? Intelligent anime bro. Pavan bro சொல்லியிருக்காரு பாலா ப்ரோ இன்டெலிஜென்ட் அனிமியா. அது கரெக்ட் தான். கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு போய் கடை போட்டு உட்காந்துடலாம்னு இருக்கேன். ஆமாம், கடை போட்டு உட்காந்திங்கன்னா இன்னும் மோசம். Software program bro, super super. Software ப்ரோக்ராமா? Super. கடை போட்டுலாம் உட்காந்தனா வேலைக்கு போகிறதே பெட்ரு. நினச்சா லீவ் எடுத்துக்கலாம். தனியாக சொந்தமாக பண்ணால் பிரச்சனை தான். லீவும் எடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தான் கால் அடிபட்டுடுச்சு, அதுதான் உங்கள் குட்டி மச்சான் பக்கத்தில் பார்க்க முடியலை. அவர் விளையாட்டு இருக்காரு. இப்போ தான் சாப்பாடு கொடுத்தேன் அண்ணா தம்பிக்கு. ஓ சூப்பர் சூப்பர்மா. என்னாச்சு உனக்கு காலில் என்னாச்சு? ஏதோ அடிபட்டுச்சுன்றீங்களே, என்னாச்சு? சரத் ஹாய் சரத், வாங்க welcome. Subin Sathya இப்போ உங்களை பார்த்துட்டு இருக்கேன் உடன்பிறப்பே. சூப்பர் சூப்பர், அண்ணனை பார்த்துட்டு இருக்கீங்க, சூப்பர். என்னப்பா இன்னைக்கு லைவ்ல நிறைய பேர் ஓட்டிங் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஆளையும் காணோம். ஓட்டிங் பண்ணுவாங்க எப்படின்னா சேலஞ்சு வேணான்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா எல்லாம் வேணும்னு போட்டு வச்சிருக்கீங்களேப்பா. சரி போட்டுருவோம் சேலஞ்சு. என்ன சேலஞ்ச் பண்ணலாம் அதையும் நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. சேலஞ்சு நீங்கள் பண்ணுறதை நீங்கள் சொல்கிறதுல எத்தனை பேர் எவ்வளோ சேலஞ்ச் சொல்கிறீங்களோ, நான் ஒரு ஐடியா வச்சுருந்தேன். எத்தனை பேர் எவ்வளோ சேலஞ்சு என்னென்னலாம் சேலஞ்ச் சொல்கிறீங்களோ அடுத்த ஈவினிங்கில் வர சொல்ல அதெல்லாம் ஓட்டிங்காக போடலாம். மறுபடியும் மறுநாள் அந்த சேலஞ்சில் யார் அதிகமான ஓட்டிங் பண்ணீங்களோ அந்த சேலஞ்சை பண்ணலான்னு நினச்சேன். ஸோ சூப்பராக இருக்குது. பரம்பரங்க ப்ரோ சூப்பராக இருக்குது. புரியலையே பவன் ப்ரோ. கண்ணாடி குத்திடுச்சுன்னா பிளட் ரொம்ப வந்துடுச்சு, நடக்க முடியல லைட்டாக. ஏமா பார்த்து நடக்க வேண்டியது தானம்மா? உங்கள் குட்டி மச்சான் உங்களை பார்த்துட்டு இருக்கான் அண்ணா. ஹாய் குட்டி மச்சான், என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? நடக்க சொல்ல பார்த்து நடங்க. கண்ணாடி குத்துற அளவுக்கு எதுக்கு நடக்கிறீங்க? கீழே பார்த்து நடக்க வேண்டியது தானே. என்ன 13 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, 13 பேரும் லைக் பண்ணணுமே. 13 பேரும் லைக் பண்ணாமல் வெறும் 3 பேர் தான் லைக் பண்ணிடுங்க. என்ன ஆச்சு உங்களுக்குலாம் இன்னைக்கு? எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ண தெரியாதவங்க மேலே 3 டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிங்க. பாலா ப்ரோ சொன்ன மாரி ஸ்க்ரீனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் லைக் ஆப்ஷன் காட்டும், லைக் பண்ணிவிடுங்க. மாமான்னு கூப்பிட்றான் அண்ணா அவங்கள. Thank you தேங்க்யூப்பா, thank you குட்டி மச்சான். என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
அவரும் இட்லி டொமேட்டோ சட்னி சாப்பிட்ட முடியும். எப்போ பார்த்தாலும் இந்த காலையில் இட்லி தோசை, நைட்டும் இட்லி தோசை இதே தாம்மா பண்ணுறீங்க லேடிஸ் எல்லாம். ஒரு மாவு அரைச்சிருக்கிறது அதையே வச்சு ஊற்றி ஊற்றி எங்களெல்லாம் கொல்றது. டிஃப்ரெண்ட்டாக எதனா செஞ்சு சாப்பிட்ணும். என்ன தாமு ப்ரோ வரல இன்னைக்கு? வாங்க கோளாறு ப்ரோ வாங்க. I love you என்ன பண்ணுறீங்க? தேங்க்யூப்பா, லவ் you டூப்பா. என்ன இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு ப்ரோ? ஸ்லோவாக போகும் பட் சூப்பராக இருக்குது. நீங்களே பார்ப்பீங்களா? நீங்கள் பார்ப்பீங்க ப்ரோ. சரி ஓகே, நான் கண்டிப்பாக பார்க்குறேன். ஸ்லோவாக தான் போகுது, சூப்பராக இருக்குன்றீங்களா, பார்த்துடலாம். கோளாறு நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க. ஓட்டிங் போட்டிருக்கேன், ஓட்டிங்கும் பண்ணிவிடுங்க. சாப்பிட்டீங்களா? பேபிஸ் இருக்கு வீட்டில், கண்டிப்பாக மாவு இருக்கும். ஏன் அண்ட் இட்லி கண்டிப்பாக செய்வோம். அதான் நீங்கள் வீட்டுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க அண்ணா. உங்கள் வீட்டு குட்டீஸ் அதை தான் விரும்பி சாப்பிடுவாங்களா? குட்டீஸாக இருக்கிற வரைக்கும் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே நிமிஷம், ஃபோன் வருது. அண்ணா சொல்லுங்கண்ணா.
அந்த டாப் அடிப்படையில் ஒரு 7 ஐட்டம் ஒரு 4 ஐட்டம் போட்டுருக்கீங்களா?
ஆமாண்ணா.
டெலிவரி இருக்குங்களா?
இருக்காதுண்ணா.
சரி, நான் இருந்தா
ஏன் என்னாச்சு?
அது வந்து உங்க பேர்ல ஓட்டிக்கணும். அது சரியா தந்தா நாளைக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த நேரம் பார்த்து விஜயகுமார் சார் அது அர்ஜென்ட் சார் வந்து சொன்னேன் நான் என்ன கொண்டாரு, அதை கொண்டாந்து ஆஃபீஸ் எடுத்து வைங்கன்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஆ
சரி சார் கேட்கறேன் கேட்டா சார் அதை நான் அனுப்பிட்டு அந்த 7 பன்னெண்டு தூக்கி போட்டுட்டாரு. அவங்க அம்மா வந்து எடுத்துட்டு போய் அவங்க பஸ் அனுப்பி கொடுத்தாரு.
எடுத்துகிட்டு போகலையா அவரு?
எடுத்துட்டு போன எடுத்து ஏறி விட்டாரு.
சரி ஓகே ஓகே. நான் விஜயகுமார்கிட்ட சொல்கிறேன், அவர்கிட்ட கேட்குறேன். டெலிவரி கொடுக்க சொன்னார்னா நீங்கள் கொடுத்துருங்க, நான் டெலிவரி காசு வாங்கி கொடுத்துட்றேன்.
அவர் அதான் சொன்னா என்னன்றாரு, நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன், உங்களுக்கு தான் வருவாங்க நீங்க பேர் போடுங்க அப்படி எப்படின்னாரு.
ஆ ஆ
நம்ம தெரியாத தலைவரே, நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் வைக்கிறேன் வாரத்துக்கு வேணா அனுப்ப சொன்னாங்கன்னா கூட நான் வந்து எடுத்துட்டு போனேன்.
ஆ
விஜயகுமார் பண்ணுவாரு, சொல்றது நாள் வரையும் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்.
ரெண்டு பேரும் அநியாயமா நடத்துறாங்க. அண்ணனே மாதிரி சொல்லி அதனால போன் போட்டேன். அது அழுத்தம் தேவாட்ட சொல்லிக்கிறேன்.
ஆ.
அதுதான் மார்க்.